சத்குருநாத் மகாராஜுக்கு ஜெய். வாடா கண்ணா வாடா ஓடி வாடா முத்தம் தாடா. வாடா கண்ணா வாடா ஓடி வாடா முத்தம் தாடா. வரமாட்டேன் என்று நீ சொல்லலாகுமோ துரையே, வரமாட்டேன் என்று நீ சொல்லலாகுமோ என் துரையே. வாடா கண்ணா வாடா ஓடி வாடா முத்தம் தாடா. முத்து சுட்டி அசைய முகி சுழல முகம் வேர்க்க, முத்து சுட்டி அசைய மொழி சுழல முகம் வேர்க்க, சித்தானை குட்டி போல் என் செல்லமே ஓடி வாடா. சித்தானை குட்டி போல் என் செல்வமே ஓடி வாடா. வாடா கண்ணா வாடா ஓடி வாடா முத்தம் தாடா. கையிலே வெண்ணெய் சிந்தித்தோ கிருஷ்ணா கமல முகம் வாடித்தோ, கையிலே வெண்ணெய் சிந்தித்தோ கிருஷ்ணா கமல முகம் வாடித்தோ, துய்ய பாதம் நொந்ததோ என் துரையே ஓடி வாடா. துய்ய பாதம் நொந்ததோ என் துரையே ஓடி வாடா. வாடா கிருஷ்ணா வாடா ஓடி வாடா முத்தம் தாடா.
செந்தாமரை கண்ணனே இளம் திங்களாயிரம் ஜோதியே, செந்தாமரை கண்ணனே இளம் திங்களாயிரம் ஜோதியே, மங்கள முத்து மாலை அசைய மாதவா ஓடி வாடா. மங்கள முத்து மாலை அசைய மாதவா ஓடி வாடா. வாடா கிருஷ்ணா வாடா ஓடி வாடா முத்தம் தாடா. வரமாட்டேன் என்று நீ சொல்லலாகுமோ என் துரையே, வரமாட்டேன் என்று நீ சொல்லலாகுமோ என் துரையே. வாடா கிருஷ்ணா வாடா ஓடி வாடா முத்தம் தாடா. சத்குருநாத் மகராஜுக்கு ஜெய்.